ஆப்டன் ஒரு புள்ள கொண்டா புள்ள ஆனா எங்க கொண்டான்னு தெரியல யாராச்சும் ஊர்ல கொண்டு போய் உறங்க வாங்கம்மா வேகாமா பண்றாரு ம் என்ன போய் அசிங்க நான் அப்படியே போய் வீசி போறட்டேனா காலையில போய் ஜாலியா உட்கள அம்மே என்ன இந்த லெஃப்ட் சைடு வாங்குது

சர்றா சர்றா பார்த்துட்டு தானே இருக்கேன் வந்தா சொல்றேன்டா என்ன பின்னாடி இருந்து சத்தம் கேக்குது டே அம்மா பின்னாடி வரங்கடா ஐயோ யா சைஸ்க்கு பைய எடுத்துறோ சொன்னா சுருக்கு பைய மாதிரி பைய எடுத்துறோ இந்த உள்ளவ காரர் உள்ளவ காரர்னு உயிர வாங்குறானே அம்மா பாத்திரி மூக்கு ஒளிச்சிடி சொன்னா கேளுடைய போய் வேற பைய எடுத்துறோ இல்லனா ஊர நான் நடந்தாவது வர வேற பைய இல்லடா இதுலயே உட்கார்ந்துட்டு வரலாம் வா உள்ள உட்காரு அப்படிதான் ரெண்டு காலி உள்ள ஓடு ம் உட்கார்ந்துட்டியா ம் ம் எங்க கால் உட்தான் போகுது பாடி போக முடியுது சொன்னா கேள்றியோ பாஸ் பரவாயில்லையே எனக்கு மெழுகு ஊற்றியத்திலும் ஒரு நிமிஷம் இந்த மெழுகு நேத்து நான் நேற்று சுடுகாட்டில் காசை மிச்சம் பண்றதுக்காக இப்படி சுடுகாட்டில் இருக்கிற மெழுகு ஊத்திலே தூக்கி இது டேய் கீழ இறங்குடா ஆஹான் முடியும் டேய் சொன்னா கேள்றா ஏன் அவசிட்டம் கேட்க தான் இருப்பான்

பாருங்க நீங்க இருக்கக்குள்ள எப்படி அடிச்சுக்கிறானோனு இதுல நீங்க இல்லாதப்ப என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வீடு பூர்வத்தொருத்த ஆரம்பிச்சிடானு என்னால முடியல இவங்க ரெண்டு பேரும் நமக்கு வேணா போன தக்காளி சோறு போடு நான் தக்காளி சோறு ரொம்ப பிடிக்காண்ட நான் மட்டும் தான் நான்கு வர்றேன் வேற யாருக்கும் திறம தக்காளி வழக்கம்

என்னைய பார்சல் போட பாக்குறேன் இன்னைக்கு உன்னை நான் நானும் கரைச்சறேன் போடல விஜய் யோகா ஊத்துறான் ஏங்க உங்களுக்காக பெஷலை செஞ்சு எடுத்து வந்திருக்கேன் இந்தாங்க ம் என்ன பெசலன்னு சொல்லிட்டு சோத்துல குய்ந்தையை வரைஞ்சி வச்சிருக்கான் அடுத்து என்ன பண்ண போறா என்ன மஞ்சள் கலரில் கொண்டாந்து எதையாக ஊத்துற ஏய் அஞ்சு எதிர் ஊற்றுற ஊத்துறேன் இப்போ சாப்பிடுங்க இதே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம டயானா ரெண்டு குட்டி போட்டிருக்கு அதுல இந்த வெள்ளையா கண்ணே இவன் வார்த்தை இந்த கருப்பா இருக்கான் பாரு இவன் வார்த்தை என்ன மூணாவது ஒர்த்த இருக்கான் அதுவும் வித்தியாசமா இருக்கான் டை தர நீ ஐயோ நான் யாரா இருந்தா அக்காவே அமைதியா இருக்காங்க வச்சிட்டு போயா என்ன வண்டி ரொம்ப நேரமா ஒரே இடத்துல நிக்குது ஓ டிராஃபிக்கா இந்த மெட்ராஸுக்கு வந்தாலே இதே தொல்லை தான் இங்க ஒருத்தனும் டிராஃபிக் ரூல்ஸா மதிக்க மாட்டாங்க அங்க பாருங்க ஒரு ஒருத்தர் லெஃப்ட்டில கைய போட்டு ரைட்ல எடுத்துன்னு போயிட்டுருக்கான் வேலங்கம்படா கெலைக்குடி என்னடா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமே ம் சொல்லு சொல்லு அதுக்கு முன்னாடி இந்த கை சும்மா தானே வச்சிருக்க எடுத்து என கொஞ்சம் தடை விடா சரி தடை விடுறேன் என்ன விஷயம் விஷயம் இல்ல வளக்க முறல தடை விடு எங்க புள்ளிங்க எல்லாம் பாயங்கிரோம் எங்கள பார்த்த தமன மயங்கி ஓய்ந்து மாப்ளா இவன் மேல நாத்தம் தாங்கல தள்ளி விடுறா தண்ணி அஜி ஜோ டேடி டேடி வாடா சொன்னால கூட ஏ அம்மாடி மாப்ளா அப்படிடா அப்படிடா காக்கனி செடி காக்கனி ஜடி ஏண்டா தள்ளி விடுதலமா காக்கனிச்சு மடிக்கி சொல்றா

என்னால இதுக்கு மேல முடியல ஐயா நானும் காலையில இருந்து திரட கூடாத நேர்மையா சாபண்ணனும் உட்கார்ந்திருந்தா ஒரு பயம் ஒரு போர்டு ತಿங்கிட்டு கொடுக்க மாதிரி ஹூஹூ இது வேலைக்கு ஆகாது திரुणனாதான் தான் பூணியம் போட்றேன் போட்டிருக்கு தூக்கடா அயோரிமா பarang kur kuran டேய் நவரா ஐயா நவரா மேலே வந்து இறம டேய் சும்மா